வணக்கம், நான் உங்கள் யுவராஜ் பேசுகிறேன். ஒரு குழந்தை யார்கிட்ட இருந்து அதிகமான எதிர்மறையான கருத்துக்களை வந்துட்டு ரிசீவ் பண்றாங்க அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி நடத்துறாங்க. நீங்க சொல்லுங்க, ஒரு குழந்தை யார்கிட்ட இருந்து இந்த சொசைட்டியில் அப்பா அம்மா கிட்ட இருந்தா, இல்லை டீச்சர் கிட்ட இருந்தா, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்தா, இல்லை நெய்பர்ஸ் கிட்ட இருந்தா, இல்லை ரிலேட்டிவ்ஸ் கிட்ட இருந்தா, யார்கிட்ட அதிகபட்சமான எதிர்மறையான கருத்துக்கள்? ஒரு எக்ஸாம்பிள், முட்டாள், உனக்கு அறிவே இல்லையா, உனக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியாதா, இந்த மாதிரி கருத்துக்களை யார்கிட்ட இருந்து அதிகமாக வாங்குறாங்க அப்படின்றத உங் இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் பதிவு பண்ணுங்க. ஸோ இதை ஒரு ரிசர்ச்சாக நான் பண்ணும்போது யார்கிட்ட ஒரு குழந்தை அதிகமான எதிர்மறையான கருத்துக்களை ரிசீவ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து தாங்க. எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஒரு குழந்தை பிறந்து ஸ்கூல் போகிற வரைக்கும் தான் அந்த குழந்தை கண்ணே மணியே அப்படின்னு சொல்லிட்டு, ராஜா உன்ன மாதிரி அழகான குழந்தை யாருமே இல்லை, உன்ன மாதிரி அறிவான குழந்தை யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து பேரண்ட்ஸ் கொண்டாடுறாங்க. எப்போ அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்குதோ, எப்போ ஸ்கூல்ல இருந்து ப்ரோக்ரஸ் கார்டு ரிப்போர்ட் வர ஆரம்பிக்குதோ, அங்கே ஸ்டார்ட் ஆயிடுதுங்க கம்பேரிசன். ஸோ ஒரு குழந்தை எண்பது மார்க் எடுத்தா ஏன் இன்னும் இருபது மார்க் எங்கே போச்சுன்னு கேட்குறாங்க. ஒரு குழந்தையால் சுத்தமே படிக்கவே முடியலன்னா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்ற மாதிரி திட்ட ஆரம்பிச்சுடுறாங்க, கம்பேர் பண்ண ஆரம்பிச்சுடுறாங்க. நிறைய விஷயங்களோட கம்பேரிட்டிவ் இல்லைனாலும் அந்த குழந்தையோடவே வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயம்லாம் செய்யாமல் போதோ அந்த செயல்படுத்தாத விஷயத்துக்கெல்லாம் குழந்தைய தொடர்ந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிமோட்டிவேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதில் சில பேரண்ட்ஸ் வந்து விதிவிலக்கா நிச்சயமா இருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்துல இருந்து மாற்று கருத்தோட பெஸ்ட்டாக அந்த குழந்தைய மோட்டிவேட் பண்றவங்களும் இருப்பாங்க. ஆனால் அதிகபட்சமா எப்போ இந்த விஷயம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குதோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு எத்தனை முறை சொன்னாலும் புரியாது, மண்டையில வந்து களிமண் இருக்கா இல்லை மூளை தான் இருக்கானே தெரியல. ஸோ டிமோட்டிவேஷன்றது வந்து இப்படி போக போக அந்த குழந்தையோட மனநிலை எப்படி இருக்கும்ன்றது தான் இங்கே முக்கியம். இப்போ யாரு தன்னை வந்துட்டு புத்திசாலி நினைச்சிட்டு இருந்தாங்களோ ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட இருந்தே நம்ம வந்து புத்திசாலி இல்லை, நம்ம ஒரு முட்டாள்னு அந்த குழந்தை கேட்க ஆரம்பிக்கும் போது அதுதாங்க முழுசா நம்ப ஆரம்பிக்குது. வெளி உலகத்துல வந்து இன்னைக்கு இருக்கிற போட்டியான உலகத்துல எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணுவாங்களா அப்படின்னா நிச்சயமா கொஸ்டின் மார்க். நான் ஒரு சில டீச்சர்ஸை மீட் பண்ணும்போது நிச்சயமாவே டீச்சர்ஸ் வந்து ஒரு நல்ல மாற்றத்துக்குள்ள போறாங்க. அவங்க ஒரு குழந்தை பண்ணக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை அப்ரிஷியேட் பண்ணி அந்த குழந்தைய மோட்டிவேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனா வீட்டுல அந்த பேரண்ட்டுக்கு அது சாட்டிஸ்ஃபைடா இல்லை. ஏன் என் குழந்தை இன்னும் இதுல கம்மியா இருக்கு, ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அக்செப்ட் பண்ணாம டீச்சர் கிட்ட ஃபைட் பண்ணக்கூடிய பேரண்ட்ஸையும் நான் வந்துட்டு பாக்குறேன். அப்போ முதல்ல மாற வேண்டிய விஷயம் எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா, உங்க குழந்தைய நீங்க ஆழமா நம்புங்க. உங்க குழந்தை செய்யக்கூடிய அந்த ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் அந்த குழந்தையோட ஆழ் மனசுல நம்ப வைக்கிற மாதிரி, சூப்பர் நீ நல்லா பண்ணியிருக்க, அம்மாவுக்கும் மேல வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்கு, இந்த இடத்துல இருந்து இன்னும் நீ ட்ரை பண்ணா இன்னும் கொஞ்சம் பெஸ்டா பண்ண முடியும் அப்படின்றத உருவாக்குங்க. ஒரு அப்பா அந்த குழந்தைகிட்ட நீங்க சொல்லுங்க, நான் உன்னை முழுசா நம்புறேன், எனக்கு தெரியும் அப்பா கிட்ட நீ வந்து உண்மையா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த மாதிரியான பதிவுகளை நீங்க பண்ணுங்க. அதுக்கு பதில் நீங்க நம்பிக்கை இல்லாத பதிவுகளை பண்ண பண்ண நிச்சயமா ஒரு அற்புதமான குழந்தையை வளர்த்தெடுக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கும். எங்க இந்த அன்பு கிடைக்காம போதோ அப்போ வெளியில இருந்து சும்மா லைட்டா ஒரு சிக்னல் கிடைச்சா கூட இவங்க மைண்ட் வந்து சீக்கிரமா டைவர்ஷன் ஆகும். மேலும் இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் உங்க கமெண்ட் பாக்ஸில் நீங்க வந்து பதிவு பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய வீடியோவில் நான் பதிவு பண்றதுக்கு தயாரா இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.